எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சுத்த சன்மார்க்க குறிப்புகளில் விண்ணப்பம் வைக்கிறத பற்றி சிந்திக்கலாம். விண்ணப்பம் என்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்தில் நாம் வேண்டுதலை வைப்பது. அதாவது சுத்த சன்மார்க்க சுகநிலையில் பொது நோக்கில் இருக்கும்போது நாம் விண்ணப்பம் வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம். அப்படி நம்ம எதனா ஒன்று நினச்சோம்னா நினைக்கும் போதே அது நிறைவேறிடும். அதுதான் பேதங்களற்ற ஒருமை உணர்வோட ஆன்ம நிலையில் நாம் பொது நோக்கில் வாழும்போது ஜீவகாருண்யமே நம்முடைய தொழிலாக இருக்கும்போது இது வியத்தகு அதிசயங்கள் நடக்கும். நம்ம எண்ணியவாறே நமக்கு எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பொருளியல் அருளியல் விண்ணப்பங்கள் இருக்குது. அருளியல் விண்ணப்பம்னா நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் சூழ்ந்து நமக்குள்ள அந்த சுத்த சன்மார்க்க சுகநிலைக்கு நம்ம பக்குவப்படுத்துவது. அதுக்காக நம்ம விண்ணப்பம் வைக்கிறது. அருள் கிடைக்கணும், எல்லோருக்கும் நோயற்ற ஆரோக்கிய வாழ்வு கொடுக்கணும், உலகத்தில் எல்லோருக்கும் மழை பெய்து செழிப்பாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அருளோடு வாழ வேண்டும். இது போன்ற விண்ணப்பங்கள் எப்பவுமே நம்ம மனசுலையும் நம்முடைய அறிவிலையும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
இது மாதிரி ஆழ் மனசில் இந்த பொது நோக்கில் வைக்கப்படும் விண்ணப்பங்கள்லாம் உடனுக்குடனே நிறைவேறும். ஆனால் உலகியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம விண்ணப்பம் வைக்கும்போது அவரவருடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தவாறு அது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்பொழுது நடக்கும். ஆகவே நான் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு விண்ணப்பம் வைப்பதில்லை. எனக்காகவோ பிறருக்காகவோ பொருளுக்காக நான் விண்ணப்பம் வைப்பதே இல்லை. அருளுக்காக மட்டும் விண்ணப்பம் வைப்பேன். அவர்களுக்கு நோய் நீங்கி ஆரோக்கியம் பெற வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு அருள் காரியப்பட்டு அவர்கள் நினைக்கும் அந்த நல்ல காரியம் நிறைவேற வேண்டும் என்று இப்படிப்பட்ட விண்ணப்பங்களை தான் நான் பிறருக்காக கூட வைப்பேன். உதாரணத்துக்கு நம்முடைய தோழி, குடும்ப தோழி, அவங்க ஒரு முறை எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் எங்களுடைய லேண்டை விற்பனை பண்ணணும், அது சேல் ஆகாமே இருக்குது, அதுக்காக அது உடனடியாக சேல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அது நல்லபடியே நாங்கள் சேல் பண்ணணும்னு நீங்கள் விண்ணப்பம் வைங்கம்மான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா இது உலகியல் விஷயம், இதுக்கெல்லாம் நான் விண்ணப்பம் வைக்கிறதில்ல, நீங்கள் வச்சுக்கோங்க விண்ணப்பம், உங்கள் விண்ணப்பம் நல்லபடியாக நிறைவேறட்டும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி சரிம்மா நான் விண்ணப்பம் வச்சுக்கிறேம்மா, உங்கள் காதில் போட்டேன், உங்கள்கிட்ட சொன்னதுனால நான் பெருமான்கிட்ட சொன்ன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேம்மான்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விண்ணப்பம் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்போ ஒரு உள்ளுணர்வு வந்தது. அவர்களுக்காக நான் அருளியலுக்காக ஒரு விண்ணப்பம் வைக்க வேண்டி வரும் அப்படின்னு. அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு 15 நாட்களுக்குள்ளாகவே அந்த நிலம் விற்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி விற்றுடுச்சுமா, ஆனால் குறைந்த விலைக்கு தான் விற்றோம், இருந்தாலும் சேல் ஆயிடுச்சுமான்னு சொல்லி சொன்னாங்க. சரிம்மா நல்லதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதத்துக்கெல்லாம் அவர்கள் மருத்துவமனையில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு அட்மிட் ஆயிட்டாங்க. அப்போது எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி, அம்மா எனக்காக விண்ணப்பம் வைங்கம்மா, இந்த மாதிரி கொரோனா பாதிப்பு இருக்குது, நான் வந்து மருத்துவமனையில் இருக்கேன், நீங்கள் வந்து எனக்காக விண்ணப்பம் வைக்கணும்னு சொன்னாங்க. உடனடியாக சரிம்மா பயப்படாத, நான் விண்ணப்பம் வைக்கிறேன், உடனடியாக நீங்கள் நல்லபடியே குணமாகி வீட்டுக்கு வந்துடுவீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஆண்டவர்கிட்ட, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்தில் நான் உருகி விண்ணப்பம் வைத்தேன். இதற்காகத்தான் அன்று சொன்னீர்களா, இந்த மாதிரி இவர்களுக்காக இவர்களுக்கு அருள் கிடைக்க வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்க வேண்டிய தருணம் வரும் அப்படின்னு சொன்னீங்க, அது இதுதானா, உயிர் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்போது விண்ணப்பம் வச்சு அவங்க நல்லபடியே ஆரோக்கியமாக வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நான் திருவருட்பா பாடல்களை பாடி அவர்களுக்கு அனுப்பி வைத்தேன். அதே போன்று அவர்கள் குணமாகி வீட்டிற்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதனால் இந்த மாதிரி முன்கூட்டியே எனக்கு தெரியப்படுத்துவார், இந்த மாதிரி இவர்களுக்காக விண்ணப்பம் வைக்க ஒரு அவகாசம் வரும் அப்படின்னு. அதே மாதிரி நிறைய பேருக்கு நம்ம சன்மார்க்க சகோதர சகோதரர்கள் நிறைய பேர் கொரோனாவால் பாதிப்படைந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆன போது தொடர்ந்து விண்ணப்பங்கள் வைத்துக்கிட்டே இருந்தேன். வீட்டில் உள்ளவர்களுக்கும் நாட்டில் உள்ளவர்களுக்கும் எல்லோருக்காகவும் விண்ணப்பம் வைப்பது உண்டு. ஆனால் சில பேர் வந்து எனக்கு பர்டிகுலராக, அம்மா நீங்கள் விண்ணப்பம் வையுங்க, நாங்கள் வந்து இப்போது மருத்துவமனையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டபோது மிகவும் உருகி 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 எல்லா சன்மார்க்க உறவுகளும் எல்லோரும் உலகத்தில் இந்த கொரோனா பாதிப்பால் உயிரிழக்காமல் வெளியே வரணும்பா அப்படின்னு விண்ணப்பம் வைப்பேன். அதே மாதிரி எல்லோரும் வந்து காப்பாற்றப்பட்டார்கள். வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய நோயால் பாதிக்கப்படும் போது நான் வந்து விண்ணப்பம் வைப்பேன், உயிரை காப்பாற்றணும், ஆரோக்கியம் பெறணும்னு சொல்லி. அதே மாதிரி அருள் காரியப்பட்டு அவர்கள் நினைக்கின்ற நல்ல காரியங்கள் நிறைவேறணும்னு விண்ணப்பம் வைக்கிறது. இந்த மாதிரி தாங்க. அதனால் நீங்கள் வந்து விண்ணப்பம் வைக்கணுன்னும் போது என்ன செய்யணும்னா, இந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு உள்ள வந்ததுமே நீங்கள் விண்ணப்பம் வைக்க வேணும். என்னென்னா, நான் கொலை புலை தவிர்த்து சுத்த சன்மார்க்கத்திற்குள் வந்துவிட்டேன், மறுபடியும் எனக்கு அந்த புலால் உணவை ருசிக்கும் ஆர்வமும் இல்லாதபடி செய்ய வேண்டும். நான் சுத்த சைவமாக இருந்து உலகத்தில் சுத்த சன்மார்க்க சுகநிலையை பெற வேண்டும். எந்த உயிருக்கும் என்னால் துன்பம் நேரிடக்கூடாது. நான் எந்த உயிரையும் கொன்று அந்த மாமிசத்தை உண்ணும் ஆவலோ அல்லது அந்த விருப்பமோ எனக்கு இருக்கவே கூடாது என்று நீங்கள் விண்ணப்பம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்களை சார்ந்தவர்களுக்கும் சொல்ல வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் அனைவருக்கும் இந்த கொலை புலையை தவிர்த்தவர்களுக்கு மட்டுமே மோட்ச வீட்டில் இடம் உண்டு என்பதை உணர்த்த வேண்டும். ஜீவகாருண்யத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி முதல் விண்ணப்பம் நமக்கு ஜீவகாருண்ய உணர்வு எனக்குள் பெருக்கெடுத்து நான் கொலை புலையை நிறுத்தி கொல்லா விரதத்தை உலகெங்கிலும் பரப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய விண்ணப்பமாக இருக்க வேண்டும். ஒரு உயிரை நாம் கொலை செய்யாமல் இருந்தால் நம்முடைய உயிர் கூற்றனுக்கு காட்டி கொடுக்கப்பட மாட்டாது. இதைத்தான் பெருமானார் விண்ணப்ப கலிவெண்பாவில் பாடுவார். பிழைகள் அனைத்தையும் ஐயா நீ பொறுக்கத் தகுங்கான், மேல் நோற்ற மாற்றனுக்கும் எட்டா மலர்க்கழலோய் நீ என்னை கூற்றனுக்கு காட்டி கொடுக்கற்க அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது என்னுடைய பிழைகளெல்லாம் நீதான்பா பொறுத்து ஆள வேண்டும், பொறுத்து நீ தான் என்னை காப்பாற்ற வேண்டும், அதை விட்டுட்டு என்னை நீ கூற்றனுக்கு காட்டி கொடுத்துடாதப்பா அப்படின்னு தான் விண்ணப்பம் வைக்கிறார் பெருமானார். அது மாதிரி தான் நம்ம எந்த உயிருக்கும் துன்பம் விளைவிக்காமல் கொல்லா நெறியை இந்த குவளையம் எல்லாம் பரப்ப வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நாம் விண்ணப்பம் வைக்க வேண்டும். விண்ணப்பம் வைப்பதற்கு சுத்த சன்மார்க்க சுகநிலையில் இருக்க வேண்டும். ஜாதி, சமய, மத, இன, மொழி, நாடு வேறுபாடுகளை கடந்து வந்திருக்க வேண்டும். எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் பொது நோக்கில் இருந்து கொண்டு நாம் வைக்கும் விண்ணப்பத்திற்கு வலிமை அதிகம், உடனடியாக நிறைவேற்றப்படும்.
விளக்கை ஏற்றி ஜோதி முன்னால் அமர்ந்து மகா மந்திரத்தை சொல்லுங்கள். மகா மந்திரத்துக்கு உலகியல் விஷயத்துக்கும் நீங்கள் விண்ணப்பம் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யுங்க. ஜோதிக்கு முன்னாடி மகா மந்திரத்தை சொல்லிட்டு தீய சிந்தனைகள் அற்ற நிலையில் நீங்கள் எனக்கு இதை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு விடியற் காலையில் அமுத காற்று வீசும் நேரத்தில் ஒரு 3:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த விண்ணப்பத்தை வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றப்படுங்க. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. பொது நோக்கில் வைக்கப்படும் விண்ணப்பத்திற்கு சக்தி அதிகம் என்பதை உணருங்கள். அதே போன்று நம்மளை மாதிரியே எல்லோரும் சுகமாக இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்றது தான் நம்முடைய தாரக மந்திரமே. பெருமானார் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற தாரக மந்திரம் அது. அதனால் எப்பவும் பொது நோக்கில் இருக்கும்போது நமக்கு நாம் சிந்திக்கும் அத்தனையும் நல்லபடியே நிறைவேறும். அதனால் நம்ம விண்ணப்பம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விடும் என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். அதனால் எல்லா உறவுகளும் மகிழ்ச்சியாக இந்த சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்கும்போது உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, எந்த தீய சக்தியும் உங்களை தொடராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து பொது நோக்கில் இருந்துக்கிட்டு உலக நன்மைக்காக மற்றவர்களுடைய நன்மைக்காக விண்ணப்பம் வைக்கிறதுக்கு பழகுங்க. அப்போது வந்து உங்களுடைய விண்ணப்பங்கள் நீங்கள் சிந்திக்கும் போதே அது நிறைவேற்றப்படுங்க. இதுதான் என்னுடைய அனுபவம். அதனால் எல்லாமே வந்து நமக்கு விண்ணப்பம் என்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மிடத்தில் வரும்போது தானாக நிறைவேற்றப்படும். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் அப்படின்னு சொல்கிறார் பெருமானார். அதனால் எல்லாரும் பொது நோக்குக்கு வந்தோம்னாலே மரணத்தை வெல்லுகின்ற சக்தி நமக்கு கிடைக்கும். அதனால் விண்ணப்பம் வந்து மரணத்தை வென்று பேரின்ப பெருவாழ்வில் நிலைக்கச் செய்ய வேண்டும், அதற்கான அருளை கொடுங்க அப்படின்னு நம்ம விண்ணப்பம் வைக்கணும். அதுதான் வந்து எல்லோருக்கும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிக்கணுங்க. மீண்டும் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் செயற்கூடும், எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.